ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இன்றைய நாள் பாட்டான மாரிமழமுழஞ்சில் என்கிற பாசுரத்தினுடைய முக்கியமான தாத்பரியாம்சத்தை அனுபவிக்க இருக்கிறோம். அங்கண்மாஞாலத்தரசர் என்கிற கீழ்ப்பாசுரத்திலே கண்ணனம்பெருமானுடைய கட்டாட்ச வைபவத்தை வேண்டினார்கள். கண்ணன் கண் திறந்து பார்த்தான். ஆனால் அவன் மனதிலே ஒரு வருத்தம் தோத்தித்து, சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் என்று தாங்கள் கதியற்றவர்களாக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாளே, நப்பின்னை பிராட்டிய பரிகரமாக வைத்துக்கொண்டு இப்படி சொன்னார்களே என்கிற ஒரு சோகம் கண்ணன் மனசுல ஏற்பட்டது. நாம் இவர்களை இப்படி சொல்ல வைத்து விட்டோமே என்கிற வருத்தம். அதனாலே அந்த எம்பெருமான் இவர்களுடைய காரியத்தை அழகாகச் செய்து தருகிறேன் என்று இவர்களிடத்திலே உத்தரம் சொன்னான். ராவணன் பின்னே பிறந்த எனக்கு ஒரு ஆராய்ச்சியும் இல்லாமல் இப்படி அருள் பண்ணுகிறானே என்று விபீஷணன் நினைத்திருந்தானாம். ஆனால் ராமனோ ராவணனையே ஆசைப்பட்ட நமக்கு விபீஷணனாவது கிடைத்தானே என்று ராமபிரான் ராவணனை நோக்கியிருந்தான் என்று காட்டப்படுகிறது. இவர்களை அகதி என்று சொல்லும்படியாக வைத்து விட்டோமே என்கிற எண்ணத்திலே உங்கள் காரியத்தை எல்லாம் நான் நன்னா பண்ணி வைக்கிறேன், என்ன வேணும் கேளுங்கோள் அப்படின்னு சொல்றார். இவர்கள் சொல்லுகிறார்கள், நீ உன்னுடைய படுக்கையிலிருந்து பேசக்கூடாது. நீ படுக்கையிலிருந்து பேசினாயேயானால் அதை நம்ப முடியாது. நீயோ ஏலா பொய்கள் உரைப்பான். அதனால எவ்விடத்தில் நீ இருந்து சொன்னால் உன் வாயிலே சத்தியமான வார்த்தைகள் வருமோ அவ்விடத்திலே இருந்து எங்களுக்கு நீ பிரதிஜை பண்ணி தரணும், எங்கள் காரியத்தை பண்ணித்தருவேன் என்று பேச வேண்டும். உன் வாய் திறந்து பேசுவதற்கு இந்த படுக்கை இடமல்ல. அப்ப எங்க பேசணும்னால் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் என்று சொல்லுகிறார்கள். நீ சீரிய சிங்காசனத்திருக்க வேணும், தர்மாதி பீடத்திலே எழுந்தருளியிருந்து நீ உத்தரம் சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். உன்னுடைய வாய் வார்த்தை எப்படி அமைய வேண்டும் என்னால், திருத்தேர்த்தட்டிலே நீ சொன்னாயே அப்படி அமைய வேண்டும்.
18 அத்தியாயம் இல்லை, 18வது அத்தியாயம் இல்லை, அதுல சரம ஸ்லோகம் இல்லை, அதுல மாசுச்சகா என்கிற வார்த்தை இருக்கே, அது வார்த்தை, அது போல ஒரு வார்த்தையாக அமைந்திருக்க வேணும். அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து சொல்லணும். நீ கடற்கரையிலே நின்று சொன்னாயே அந்த வார்த்தை சகிருத்தேவ பிரபன்னாய தவாஸ்மீதி யாச்சதே அபயம் சர்வ பூதேபியா ததாம்யேதத் பிரதம் மமா என்று சொன்னாயே, அப்படி ஒரு வார்த்தையாக இருக்க வேணும். நீ சேரபாண்டியனிலே இருந்து திருமந்திர துவயமந்திர சரம ஸ்லோகங்களை பெரிய பிராட்டியாருக்கு உரைத்தாயே, அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையாக அமைய வேண்டும். அப்படியானால் நீ திருத்தேர்தட்டில் நின்றார் போலவும் சேரபாண்டியனில் இருந்தார் போலவும் கடற்கரையிலே வார்த்தை சொன்னார் போலவும் ஒரு இடம், அதுதான் தர்மாதி பீடம். அவ்விடத்திலே இருந்து நீ வார்த்தை சொன்னாயேயானால் அது ஒரு காலும் பொய்க்காது. ஆகையாலே கண்ணா, நீ அங்கே வந்து எழுந்தருளியிருந்து வார்த்தை சொல்ல வேணும், வார்த்தை சொல்ல வேணும் என்று பிரார்த்திக்கிறார்கள். நீ வர வேணும், நடக்க வேணும், அதை நாங்கள் பார்க்க வேணும். இந்த பாசுரத்துல ரொம்ப அழகான ஒரு விஷயம் அமைந்திருக்கிறது. கண்ணனம்பெருமான் சயனித்திருந்தான், அவர்களை பார்க்கிறான், எழுந்து நடக்கிறான், நடந்தவன் அமர்கிறான், கிடந்தான், இருந்தான், நடந்தான் என்கிற மூணு திருக்கோலமும் இதுல இருக்கு. நின்னது, இருந்தது, கிடந்தது, இவை மூன்றுமே இவ்விடத்திலே அமைந்திருக்கிறது. இந்த பாசுரத்திலே அனுபவமாக கிடைக்கிறது நமக்கு என்று காட்டப்படுகிறது. ஆழ்வார் நின்னவாறும் இருந்தவாறும் கிடந்தவாறும் நினைப்பரியனா அப்படின்னு காட்டுகிறார். இப்ப நின்னவாறும் இருந்தவாறும் கிடந்தவாறும் நினைப்பரியனான்னு ஆழ்வார் காட்டுறாரே, எங்க நின்னான், எங்க இருந்தான், எங்க கிடந்தான் அப்படின்னால் சில பேர் சொன்னா காஞ்சிபுரத்து அனுபவம் தான் இத ஆழ்வார் சொல்றார். நின்னதெந்தை ஊரகத்து இருந்ததெந்தை பாடகத்து அன்னுவெக்கணை கிடந்ததென்னிலாத முன்னிலாம் அன்னு நான் பிறந்திலேன் பிறந்தபின் மறந்திலேன் நின்னதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுளே அப்படின்னு பாசுரம் இருக்கு. அதனால அந்த எம்பெருமான் உலகளந்த பெருமானாக காஞ்சி திவ்ய கஷேத்திரத்திலே ஊரகத்திலே நின்னது, பாண்டவ தூதனாக திருப்பாடகத்திலே அமர்ந்திருந்தது, திருவெக்கா என்கிற யதோத்தகாரி எம்பெருமான் சந்நிதியிலே சயனித்துக் கொண்டிருந்தது. இவை மூணும் தான் நின்னது, இருந்தது, கிடந்ததுன்னு சொல்லப்படுறது அப்படின்னு சில பேர் சொன்னான். இன்னும் சில பேர் சொன்னா இல்ல இல்ல, நவதிருப்பதி பார்ஸ்வத்துல இருக்கார் ஆழ்வார் திருநகரியில. அதை சுத்தி இருக்கிற திவ்ய கஷேத்திரமான்னா இருக்கணும். இதுல புளிங்குடி கிடந்து வரகுணமங்க இருந்து வைகுந்தத்துள் நின்னு என்ன திருப்புளிங்குடியிலே சயனித்துக் கொண்டிருக்கிறான். வரகுணமங்கையிலே அந்த எம்பெருமான் எழுந்துருளியிருக்கிறான். வைகுந்தத்திலே ஸ்ரீவைகுண்டத்தே குண்டம் என்னும்படியான திவ்ய தேசத்திலே நின்னிருக்கிறான். இதுதான் ஆழ்வார் நின்னவாறும் இருந்தவாறும் கிடந்தவாறும் நினைப்பரியனா அப்படின்னு காட்டுறார் அப்படின்னு சொன்னார். இதுக்கு எம்பெருமானார் ஒரு அழகான நிர்வாகம் காட்டியிருக்கார். ஆழ்வார் இதை கிருஷ்ணானுபவத்துல அனுபவிக்கிறார். அந்த எம்பெருமான் சிறு வயதிலே பண்ணியிருக்கக்கூடிய நவநீத சௌரியம் முதலான சேட்டிதங்களை நினைத்து அனுபவிக்கக்கூடிய வார்த்தை. அப்ப ஆழ்வாருக்கு அதுல தான் நினைவு போகும். யசோதை பிராட்டி இவனை தொட்டில்ல கிடத்தி விட்டு போகிறாள். போனவள் அப்படியே போனா இந்த குழந்தை சயனித்து கொண்டிருக்கிறது, தூங்கிக் கொண்டிருக்கிறான் கண்ணன் பெருமான். அப்படி இருக்கிற எம்பெருமான் என்ன பண்ணானாம்னால், இவள் வெளியில போயிட்டா அப்படின்றத எண்ணி அதை நிர்ணயித்து கொண்டு தொட்டிலிலே எழுந்து நின்றான். அது நின்னது. அதற்கு பிற்பாடு அவ திரும்பவும் கதவை திறக்கிறா போல தோத்தித்தான் பெருமானுக்கு. கபால்னு உட்கார்ந்தான். அது இருந்தது. அவன் தொட்டிலிலே அவள் உள்ளே நுழையிறத பார்த்த உடனே சட்டுன்னு படுத்துனுட்டான். அது கிடந்தது. அப்போ தொட்டிலேயே நின்னு தொட்டிலேயே இருந்து தொட்டிலேயே கிடந்தது இருக்கு பாருங்க. இதுதான் நின்னவாறும் இருந்தவாறும் கிடந்தவாறும் நினைப்பரியனா, இதுதான் நினைவுக்கு எட்டாததாக அமைந்திருக்கிறது அப்படின்னு சொன்னான். அதுபோல இவர்களும் நின்னதும் இருந்ததும் கிடந்ததும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த பாசுரத்துல. இந்த பாசுரத்துல முக்கியமா காட்டப்படுவது என்ன? அந்த எம்பெருமானுடைய நடையழகை காண வேண்டும் என்று இவர்கள் ஆசைக்கொள்கிறார்கள், ஆசைப்படுகிறார்கள். அதத்தான் உன் கோயில் நின்னிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் என்று காட்டுகிறார்கள். அந்த கண்ணன் நடக்கும் நடை எப்படி இருக்கும்னா, ஒரு கையிலே சாத்தியகிய பிடிச்சுக்கிறான், மற்றொரு கையிலே விதுரரை பிடிச்சுக்கிறான். இவா ரெண்டு பேரையும் பிடிச்சுண்டு அந்த கௌரவாதிகளுடைய சபையிலே, திருதராஷ்டிரன் சபையிலே கண்ணன பெருமான் கோட்டி சூரிய சமப்பிரபனாக நுழைகிறானாம். அப்பொழுது யாரும் எழுந்திருக்க கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் போட்டு வச்சிருந்தான் இந்த துரியோதனன். ஆனா பெருமான் வருவதை பார்த்து யாரும் எழுந்திருக்க கூடாதுன்னு சொன்ன துரியோதனன் தான் முதல்ல எழுந்து நின்னானாம். அவனுடைய பிரகாசமும் அவனுடைய அழகும் அவனுடைய தேஜஸும் அந்த துரியோதனனை தனக்கே புரியாமல் எழுந்து நின்னான்னு சொன்னா அது எம்பெருமானுடைய அந்த நடையழகு காட்டுகிறது. சதுர்கதீரே நான்கு விதமான நடை, ரிஷபத்தின் செருக்கும் மத்த கஜத்தின் திமிர்ப்பால் வந்த பிசுக்குதலும். மத்த கஜம்னா யானையின் நடையிலே ஒரு திமிரு தெரியும் பாருங்க, அது போல புலியினுடைய சிவிட்குடமையாலும், புலி சிவிட்கிக் கொண்டு நடக்குமாம், அந்த புலியை போலவும் சிம்மத்தினுடைய மேனாணிப்பால் வந்த பராபிபவனமும், என்னை யாரு அழிக்க முடியும் என்கிற அந்த மேனாணிப்பாலே தன்னுடைய பிடரியை உதறி கொண்டு வருமே அந்த சிங்கம், அந்த சிங்கத்தை போலே நடக்கக்கூடியவன் அந்த எம்பெருமான். கஜசிம்ம கதீவீரோ சார்தூல விருஷகோபமோ என்று அந்த எம்பெருமானுடைய நடைய வர்ணிக்கிறார் வால்மீகி மகரிஷி. மாக மடங்களும் மால்விடையும் பொன் நாகமும் நாகமும் நாண நடந்தான் என்று மேருமலை என்ன, யானை என்ன, சிம்மம் என்ன, எருது என்ன, இவையெல்லாம் ராமனுடைய நடையை பார்த்து நம்ம என்ன கம்பீரம், அவனுக்கு இருக்கு பார் கம்பீரம் என்ன, வெட்கி தலை கவிழ்ந்தனா வெட்கி தலை கவிழ்ந்தனா என்று காட்டப்படுகிறது. அந்த வில்ல முறிப்பதற்காக பெருமான் நடந்து வந்த நடையழகு அவ்வளவு அற்புதமாக அமைந்திருந்தது. இந்த நடையழக காண வேண்டும் என்பதற்காகத்தான் தசரதன் என்ன பண்ணுவனாம், பெருமாளை வா அப்படின்னு சொல்லுவான். வந்த உடனே போ அப்படின்னு சொல்லுவான். வா போகு வா இன்னும் வந்து ஒரு கால் கண்டு போ என்று தசரதன் வா போ வா போன்னு சொல்லிட்டே இருப்பான். ஏன்னா அங்கே நீங்க வரச்சே அந்த நடை அழக பார்க்கணும், திரும்பி போறச்சே போற அழக பார்க்கணும் என்று காட்டி இருக்கக்கூடிய நிலை. இதத்தான் இதெல்லாம் எங்க காணலாம் நமக்கு? இவையெல்லாம் நமக்கு நம்பெருமாள் நடையழகிலே காணலாம், நம்பெருமாள் நடையழகிலே காணலாம் என்று அற்புதமாக காட்டியிருக்கிறார் அழகிய மணவாள பெருமாள் நாயனார். இன்றளவும் நம்பெருமாளுடைய நடையென்னால் அது தனி விதமான நடை. தன்னுடைய சந்நிதியிலிருந்து வெளியே வருகிற போது அந்த எம்பெருமான் சிம்மகதியிலே எழுந்தருளுவான். திரும்ப உள்ள போகிற போது சர்ப்பகதியிலே எழுந்தருளுவான். அது மட்டுமல்லாமல் கஜகதி என்ன, ரிஷபகதி என்ன, இப்படியெல்லாம் பலவிதமான கதிகளாலே எல்லோரையும் மயக்கக்கூடியவன் அந்த எம்பெருமான். இந்த அற்புதமான அத்தியன உற்சவ நன்னாள் பகல் 10 ராப்பத்து இந்த இரு உற்சவங்களிலும் அற்புதமாக அந்த எம்பெருமானுடைய நடையழக சேவிப்பதற்காகவே லட்சோபலட்ச ஜனங்கள் அங்கே எழுந்தருளியிருப்பார்கள் பக்தர்கள். அப்படி அழகாக நடக்கக்கூடியவன். அத அன்னிக்கே அனுபவிச்சிருக்கார் நாயனார். அதனால தான் நம்பெருமாள் நடையழகிலே காணலாம், நம்பெருமாள் நடையழகிலே காணலாம் என்று காட்டுகிறார். இதே போல நடையழகு எங்கே அமைந்திருக்கும் அப்படின்னு சொன்னால் காஞ்சி திவ்ய கஷேத்திரத்துல எங்க தேவப்பெருமாள் திருத்தேருக்காக எழுந்தருளுவர் நடப்பர். அந்த நடையழகு இருக்கிறதே, அந்த நடையழகுக்கு வேறொரு நடையழகு சமமாகாது சமமாகாது என்னே சொல்ல வேண்டும். உன் கோயில் நின் இங்கனே போந்தருளி என்கிற நடையழகு இப்பாசுரத்துக்கு ரொம்ப முக்கியமான உயிரான விஷயமாக காட்டப்படுகிறது. இத அனுபவித்தோம். நாளைய பாசுரத்தினுடைய அனுபவம் நாளை அமைந்திருக்கும் என்று சொல்லி இன்றைய விஷயத்தை இத்தோடு நிறைவுறுத்துகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.